காவிரி நீரின் குளிர்ச்சி காரணமாக குளிர்தண்டலை எனவும் குளித்தலை எனவும் இந்த ஆலயம் பெயர் பெற்றுள்ளது. கடம்ப மரங்கள் நிறைந்ததால் கடம்பத்துறை, கடம்பவனம் என்று மற்றொரு பெயரும் உண்டு. தமிழ்நாட்டில் காவிரி கரையில் வடக்கு நோக்கிய ஒரே சிவாலயம் இந்த கோயிலே. கண்வ முனிவருக்கு சிவன் கடம்ப மரத்தில் காட்சி தந்த இத்திருத்தலம் சப்த கன்னியர்களின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய புனித ஸ்தலமும் ஆகும். இத்தலத்தில் நடந்த முக்கிய புராணங்கள்: முருகன் ஊமை நீங்கிய தலம், அதனால் ஞானோதயபுரி என்ற பெயரும் உண்டு. சிவன் பார்வதியின் பிரணவ உபதேசத்தை மறைந்து கேட்ட குற்றத்திற்காக முருகன் ஊமை ஆனார். அவர் இத்தலத்தில் தவம் செய்து ஊமை நீங்கியது, ஞானம் கிடைத்தது, சோமாஸ்கந்தராக அமர்ந்தார். இதனால் இந்த தலம் கந்தபுரி, ஞானோதயபுரி என்று மற்றொரு பெயரும் உண்டு. சோமகன் என்ற அசுரன் நான்கு வேதங்களையும் திருடி பாதாளத்தில் மறைக்கிறான். விஷ்ணு இத்தலத்தில் சிவனை பூஜித்து மச்சாவதாரம் எடுத்து அசுரனை வதைத்து வேதங்களை மீட்டார். அதனால் இத்தலம் சதுர்வேதபுரியும் சப்தபுரியும் என்றொரு பெயரும் உண்டு. அகத்திய முனிவர் இங்கு தவம் செய்தார். தேவசர்மன் என்ற ஒருவன் பாவ நிவர்த்திக்காக அகத்தியருக்கு கபிலை பசுவை தானம் செய்தான். பாவம் நீங்கி வேதசர்மன் ஆனான். இறைவன் இறைவி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் காட்சியளித்த இடமும் இத்தலமுமே. தூம்ரலோசனனை தேடி வந்த சப்தமாதர்கள் தவம் செய்து கொண்டிருந்த காத்யாயன முனிவரை அரக்கன் என்று கருதி கொன்றனர். அவர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. கடம்பத்துறையில் வழிபாடு செய்து தோஷம் நீங்கியது. இதனால் சத்தியபுரி என்ற ஒரு மற்றொரு பெயரும் இக்கோவிலுக்கு உண்டு. பிரம்மன் படைப்பு தொழிலால் சோர்ந்து சிவனை வேண்டி இத்தலத்தில் காவிரி நீரால் அபிஷேகம் செய்து உமையுடன் ஆலயம் கட்டி சாயுச்சிய பதவி பெற்றார். இதனால் பிரம்மபுரி எனப்பட்டது. மூலவர் பின்னால் சப்த கன்னியர்களின் கல் பிம்பங்கள். விநாயகர் இடம் மாறி தனி கோயிலில் உள்ளார். இரண்டு நடராஜர், ஒன்றில் முயலகன் உள்ளது, ஒன்றில் இல்லை. தைப்பூச மற்றும் மாசி பிரமோற்சவம் மிக பிரம்மாண்டம். அன்றைய நாள் எட்டு சிவாலயங்கள் ஒன்றாக காவிரி கரையில் முகாமிட்டு தரிசனம் அளிப்பது முக்கிய அதிசயம். சூத முனிவர் கூறிய பட்டியல் என்னவென்றால் இக்கோவிலை எவ்வாறு யாத்திரை செய்ய வேண்டும் என்பது. விடியற்காலையில் காவிரி ஸ்நானம், கடம்பவனேஸ்வரரை கண்டு தானம் செய்தல், காவிரி நீர் எடுத்து ayyarmalai ஏறி அபிஷேகம், திருஈங்கோய்மலை தரிசனம், மீண்டும் கடம்பத்துறை வந்து இரவு தங்கி மறுநாள் காவிரி ஸ்நானம், பூஜை தானம். இதன் பலன் நூறு முறை காசி யாத்திரை சென்றதற்கு சமம். இந்த கோவில் தேவாரம் மற்றும் திருவாசகத்தால் பாடல் பெற்ற ஸ்தலமும் ஆகும். சரியாக திருச்சியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள குளித்தலை ஊரானது மிகவும் சிறப்பு பெற்றது. ஓம் நம சிவாய.